சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸில் பல்வேறு விஷயங்கள் மாறி மாறி இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. பிரான்ஸில் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற அல்லது எதிர்வருகின்ற வாரங்களில் மாற இருக்கின்ற மாற்றங்கள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் முற்றுமுழுதாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக பிரான்ஸ் சம்பந்தமான செய்திகள், தகவல்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி யாருக்காவது நினைத்தால், அது நல்லதா கெட்டதோ, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் நான் போடுகின்ற வீடியோக்கள் உங்களை தேடி வரும். அதை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் வருவதுக்கு ஆல் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணி விடுங்க. அப்போ தான் வந்து வீடியோ உங்களுக்கு வரும். இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் வந்து சொல்லனா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்களுடைய மக்கள், எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் மட்டுமில்லாமல் இலங்கை பூராவும் சொல்லனா துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நாளை களனி கங்கை வந்து திறந்துவிடப்பட போகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் இரணைமடு குளம் வந்து செயற்கை முறையில் வந்து வெட்டிவிடப்பட போகிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது இந்த இரணைமடு குளத்துக்கு அருகாமையில் இருக்கிற மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். பாதிக்கப்பட போகிற மக்கள் பாதுகாப்பாக தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இதர குளங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பெருக்கெடுத்து ஓடுகின்ற நிலையில் இருப்பதனால சில குளங்களை வந்து திறந்து விடுகின்ற நிலைமையிலே வந்து இருப்பதாக சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் அவசர தொடர்புகளுக்கு வந்து தொலைபேசி இலக்கங்கள் எல்லாமே பகிரப்பட்டிருக்கின்றன. அவசர தொடர்புக்கு தொலைபேசி இலக்கங்கள் பகிரப்பட்டிருந்தாலும் மின்சாரமும் இல்லை, தொலைபேசி இணைப்புகள் எல்லாமே வந்து துண்டிக்கப்பட்ட நிலை தான் இலங்கையில் இருக்கிறது. ஆனாலும் இலவச அழைப்புகளின் ஊடாக தொடர்பு கொள்ளுங்க அப்படின்னு சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் டயலாக் இருந்து கட்சியிலிருந்து எல்லா தொலைபேசி நிறுவனங்களுமே வந்து யாருக்காவது யாருடைய தொலைபேசியிலேயும் வந்து உங்களுடைய ரீலோட் இல்லாத பட்சத்தில் வந்து ரீலோட் பண்ணுவதற்கு உங்களுடைய நம்பர்களை அனுப்பினால் அவர்கள் ரீலோட் பண்ணி விடுவதாக, இலவசமாக ரீலோட் பண்ணி விடுவதாகவும் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நிவாரணப் பணிகள் அப்படின்றது கொஞ்சம் மந்தகதியில் இருக்கிற என்ன காரணம் சொன்னால் முழு இடமும் வெள்ளமாக இருப்பதனால உடனடியாக நிவாரணப் பணிகளை செய்வது அப்படின்றதும் கஷ்டமாக இருக்குது. என்ன சொன்னால் ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று யாழ்ப்பாணத்தில் மழையாக இருந்தால் கிளிநொச்சியில் மழை இருக்காது, கிளிநொச்சி மழையாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் மழை இருக்காது. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையாக இருக்கின்ற பொழுது இன்னொரு இடத்துல இருக்கின்ற சமூக தொண்டர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இலங்கை பூராவும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் காற்று வந்து இப்பொழுது வந்து 60 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து வீசுவதாகவும் எதிர்வருகின்ற காலங்களில் அல்லது இன்னும் ஒரு சில நாளில் நாளை மறுதினம் 70-80 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து வீசும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த தாளமுக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளை கிளிநொச்சி, மன்னார், அதே மாதிரி மட்டக்களப்பு பகுதிகளை வந்து சென்றடையும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம், கிளிநொச்சி பகுதிகளில் வந்து மழை தொடர்ச்சியாக பெய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னும் பெய்த மழையினுடைய வெள்ளமே வற்றாத நிலையில் வந்து இப்போ இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த விஷயங்கள் இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த பிரான்ஸில் வந்து குளிர்காலம் மட்டுமில்லாமல் பிரான்ஸ் அரசாங்கம் ஏற்கனவே அறிவித்த பிரான்ஸ் அரசாங்கம் இல்லை, ஐரோப்பிய நாடுகள் அறிவித்த அறிவித்தலின்படி, அதாவது வந்து இந்த உக்ரைன் போருக்கு அப்புறமாக உக்ரைனில் வந்து போர் நடப்பதால் எதிர்வருகின்ற காலங்களில் ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஐரோப்பிய நாடுகளில் வந்து போர்கள் வந்தாலும் அப்படி என்பதற்காக ஒரு சில பொருட்களை வந்து நீங்கள் பாதுகாப்பாக வச்சிருங்க அப்படின்னு சொல்கிற செய்தி ஊடகங்களில் வந்துருது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி, அதே மாதிரி டின், சாப்பாடுகள், நெருப்பட்டி, மெழுகுதிரி, மற்றது டோர்ச் லைட், அதே மாதிரி ரேடியோ, மற்றது வந்து வீட்டு திறப்பு மட்டும் இல்லாமல் அந்த ஓப்பனர், போத்தில் ஓப்பன் பண்ணுற ஓப்பனர், அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்திகள் உள்ள இல்லை உள்ளதா அது மாதிரி உண்டு. மற்றது வந்து இன்னொரு ரெண்டாவது வீட்டு திறப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டில் இருப்பவர்களுடைய விசா போட்டோ காப்பியை வந்து அடித்து உங்களோட பேக்கில் வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து ஏற்கனவே வெளியாகி இருந்த இந்த இவ்வளவு சாமானம் வந்து நீங்கள் கட்டாயம் வச்சிருங்க அப்படின்னு சொல்லி இப்போ நேற்றைக்கு ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது உங்களுடைய கைகளில் வந்து இருப்பில் வீட்டில் வந்து 70 யூரோ பணம் கட்டாயம் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருப்பில் நீங்கள் 70 யூரோ பணம் வீட்டை எப்படியாவது வச்சிருங்கோ அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன்னு சொன்னால் உங்களோட வங்கியில் வந்து ஒன்று சைபர் கிரைம் தாக்குதல் வரலாம், அல்லது வந்து ஏதாவது வேற ஒரு குண்டு தாக்குதலோ அல்லது வேற ஒரு தாக்குதல் நடக்கின்ற பட்சத்தில் வந்து வங்கிகளினுடைய கணக்குகள் முடக்கப்பட்டால் உங்களோட வந்து பணம் வந்து பேங்கில் கடமை காசு இருக்கும், பணம் எடுக்க முடியாத நிலைமை இருக்கும், அல்லது வந்து ஏதாவது ஒரு காரணத்துக்காக வந்து பணம் இல்லாமல் இருக்கிறதை விட வீட்டில் வந்து குறிப்பாக வந்து 70 யூரோ பணம் மினிமமாக வச்சிருக்க சொல்லி சொல்லப்படுது. குறிப்பாக எங்களுடைய தமிழர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களிடம் பணம் இருக்கும், அது தாராளமான பண வகையில் தான் அநேகமாக இருக்கிறார்கள். எப்படியான பணம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் ஒரு சிலரை தவிர மற்ற எல்லாருமே வந்து பணங்கள் அநேகமாக வீட்டில் வந்து கருப்பு பணங்களோ ஏதோ ஒரு பணங்கள் புழங்கும், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அரசாங்கம் வந்து இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. ஆனால் அரசாங்கத்தின் எச்சரிக்கையை விடுத்திருந்தாலும் மக்களை பொறுத்தவரை இந்த பயங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எந்த பயமும் மக்களுக்கு இல்லை. ஆனால் அரசாங்கத்தை பொறுத்தவரையில் மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் வந்து அரசாங்கம் இருக்கிறது அப்படின்றது வந்து மிக மிக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த அளவுக்கு அரசாங்கம் இதர அதாவது வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுடைய போருக்கு அப்புறமாக எங்கேயும் ஏதாவது பிரச்சனைகள் வந்துடுமோ அப்படின்றதன் அடிப்படையில் வந்து மக்களை வந்து விழிப்புணர்வாக வச்சிருக்குமாறு தொடர்ச்சியாக சொல்லப்படுறது. சரி, இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது இமானுவல் மேக்ரோன் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். உயர்தர பாடசாலைகளில் வந்து கைபேசி பயன்படுத்த முடியாது அப்படி என்று ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 16 வயசுக்கு உட்பட்டவர்களோ அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த 13 வயசுக்கு உட்பட்டவர்கள் கைபேசி பயன்படுத்துவது தடை அப்படின்னு சொல்லப்படுது. டிக்டாக்குகள் செயலிகள் பயன்படுத்துவது தடை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் வந்து மேக்ரோன் அவர்கள் சொல்லியிருந்தார், நான் வந்து பிரான்ஸில் வந்து சிறுவர்களை போன் கைபேசி பயன்படுத்துவது தடை செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்லி வந்திருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர்தரம் படிக்கிறவர்கள் வந்து கைபேசியை வந்து பாடசாலையில் பயன்படுத்துவதை தடுப்பதற்கு வந்து மேக்ரோன் அவர்கள் முடிவெடுத்திருக்கார். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் இந்த திரை, அதாவது வந்து ஸ்க்ரீனால் வந்து வருகின்ற பாதிப்புகள், மாணவர்கள் வருகின்ற பாதிப்புகள், அதனால் அதை தடுக்கும் மூலமாகத்தான் இந்த முடிவை வந்து எடுப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். கடந்த இலையுதிர் காலத்தில் அதே மாதிரி நடுநிலை பள்ளிகளில் அறிமுகப்படுத்தப்பட்ட மொபைல் ஃபோன் இடைநிறுத்த முறை அனைத்து பள்ளிகளிலையும் வந்து அதை நடைமுறைப்படுத்துவதில் வந்து பல்வேறுபட்ட சிக்கல்கள் ஏற்பட்டுள்ள நிலையில் வந்து இப்போ இந்த தடை வந்து நன்றாக செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி இது ஒரு தேசிய தடையாக இது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. லூர் மில்லர் அப்படின்றவர் தான் இந்த சட்டத்தை வந்து ஏற்கனவே வந்து இதனுடைய முன்மொழிவை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்திருந்தார். ஆனாலும் சமூக வலைதளங்களில் வந்து பொய்யான தகவல்கள் அல்லது ஒருவருடைய கண்ணியத்தை கெடுக்கும் தகவல்களை பரப்பும் பொழுது அவற்றை தடுக்க விரிவான நீதிமன்ற நடைமுறை உருவாக்க விரும்புவதாகவும் மக்ரோன் அவர்கள் சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இனி வருகின்ற காலங்களில் எங்களுடைய சிறுவர்கள் அல்லது எங்களுடைய உயர்தரம் படிக்கிற பிள்ளைகள் வந்து கைபேசிகள் கொண்டு போவதோ அல்லது வந்து எக்ஸாமில் வந்து கைபேசிகள் பயன்படுத்துவதோ இனி வருகின்ற காலங்களில் வந்து கொஞ்சம் இறுக்கமான ஒரு விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரான்ஸில் இந்த போக்குவரத்து, பொது போக்குவரத்து பயன்படுத்துகின்றவர்கள் அதிகமானவர்கள் வந்து பொது போக்குவரத்து தான் பயன்படுத்துகிறார்கள். பொது போக்குவரத்து பயன்படுத்துபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நவிகோவினுடைய கட்டணங்கள் எல்லாமே வந்து உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு நவிகோவினுடைய மாதாந்த சந்தா வந்து 2 யூரோவால் அதிகரித்திருக்கிறது. இவ்வளவு காலம் 88 ரூபா 80 சென்டிமாக இருந்தது, 90 யூரோ 90 சென்டிமாக மாறும் அப்படின்னு சொல்லி இதனுடைய வருடாந்த சந்தா வந்து வருடாந்த கட்டுக்காசு வந்து பார்த்தீங்கன்னா 998 யூரோ 998.80 சென்டிம் யூரோவாக அது மாறும் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கான கட்டணமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 393 யூரோ அதுக்காக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி வாராந்தத்துக்கான நவிக்கோ கட்டணம் வந்து 32 ரூபா 40 சதமாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஒரு டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் இதுவரை காலமும் வந்து மெட்ரோ ரயில் ஆர்ஆர் டிக்கெட்டுடைய விலை வந்து 2 ரூபா 50 சதம், இனி வருகின்ற காலங்களில் 2 ரூபா 55 அப்படின்னு சொல்லி பஸ்ஸுக்கும் ரேமுக்கும் வந்து பயன்படுத்துகின்ற டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 ரூபாவாக இருந்த டிக்கெட் இனி வருகின்ற காலத்தில் வந்து 2 ரூபா 5 சென்டிமாக மாறும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஓர்லியில இருந்து விமான நிலையங்களுக்கான கட்டணம், ஓர்லிக்கு போகிற விமான நிலைய கட்டணமாக வந்து பார்த்தீங்கன்னா 14 ஈரோவாக வந்து எட்டியுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நவிக்கோ பாஸில் வந்து விமான நிலையத்துக்கான அணுகல் வந்து சேர்க்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்களின் அடிப்படையில் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த கேபிள் ரெயின் எங்கே இருக்குன்னு சொன்னால் 94வது டிபார்ட்மெண்ட்டில் உருவாக்கப்பட்டிருக்குது. இதனுடைய கட்டணங்களும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விசேட கட்டணங்களாக அறவிடப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த ரேம், அதாவது அந்த கேபிள் ரெயின் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஷன்லேருந்து இன்னொரு ஸ்டேஷன் வந்து இந்த டிசம்பர் மாதம் அது ஸ்டார்ட் பண்ணுது. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 11,000 பேர் பயணிப்பார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பெரிய ஒரு தேசத்துக்கு அது பயணிக்கிறது, விரைவான சேவை எனவும் சொல்லப்படுறது. அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அழகான ஒரு கேபிளாக இருக்கிறது. நான் சந்தர்ப்பம் கிடைச்சி அதில் போகின்ற பொழுது நான் அது சம்பந்தமான வீடியோவை நான் உங்களோட பகிர்ந்து விடுகிறேன் அப்படின்றதை வந்து இந்த வழியில் சொல்லிக்கொண்டும், அது மட்டும் இல்லாமல் இந்த சுற்றுலா பயணிகள் உள்ளே வருகின்ற பொழுது அவர்களிடமும் வந்து இந்த குரோம் பரி அப்படின்ற சிஸ்டத்தில் வந்து 2027 ஆரம்பத்திலேயே வந்து செலவுகளை, டிரான்ஸ்போர்ட் செலவுகளை வந்து கட்டுப்படுத்துவது, அல்லது வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் நிறுவனம் RATPக்கோ அல்லது வந்து SNCFக்கோ அதுக்கு வருகின்ற செலவுகளை எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவதன் நோக்காகத்தான் இந்த ரெயின் டிக்கெட்டினுடைய விலைகள் எல்லாமே வந்து கூட்டப்பட்டிருப்பதாகவும் அல்லது வந்து அதனுடைய விலைகளில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயங்கள் இன்று வந்து சமூக ஊடகங்களில் பிரான்ஸ் பற்றி காணக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் தொலைத்தொடர்பு வந்து இல்லை, உங்களுடைய சொந்தங்கள் உறவுகள் யாராவது ஒரு தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் காத்திருங்க. அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரை இந்த தொலைபேசி இலக்கங்கள் இல்லாத பட்சத்தில் வந்து எங்கேயாவது யாரோட கதைச்சால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்றினுடைய வேகம் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம், அதே மாதிரி கிளிநொச்சி பகுதிகளில் எல்லாமே வந்து இப்போ வந்து 60 கிலோமீட்டர் ஸ்பீடில், இனி வருகின்ற நாளை நாளை மறுதினம் வந்து 70 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து இந்த காற்றுகள் வீசும் அப்படின்ற விஷயங்கள் வந்து சொல்லப்படுறது. தொடர்ந்து தாளாமுக்கம் இருப்பதனால மழைகள் வந்து தொடர்ச்சியாக பெய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. குறிப்பாக மட்டிக்களப்புக்கெல்லாம் 225 மில்லிமீட்டர் மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பது என சொல்லப்படுறது கிழக்கு மாகாணங்களில். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் ஊடகங்களில் சமூக வலைத்தளங்களை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய உறவுகள் சொந்தங்கள் யாராவது கதைச்சா அவங்கள வந்து இந்த விஷயத்தை வந்து தெளிவாக பகிர்ந்து விடுங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அது பிரயோசனப்படும். நன்றி.